Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். செங்கோட்டையன் அவர்கள் விஜய் அவர்கள் முன் தாவேக்காவில இணைந்தார். இன்னமும் அந்த மனிதன் திருந்தலைங்க. மங்குனி அமைச்சர்ன்றது இன்னைக்கு விஜய் முன்னாடி வந்து காமிச்சாப்ல. அதாவது விஜய் முன் வந்து இணைஞ்சாரு. அவர் வந்து பார்த்தோம்னா சால்வி அணிந்து அவருடைய கட்சி வந்து இது பண்ணாரு. மனுஷன் கம்பீரமா இப்படிதான் இருக்கணும். இப்படியா என்னங்க இது, அங்க போய் கூடமா குனியணும், பட்டும் திருந்தலையே செவ்வாழ அப்படின்னு தான் இருக்குது. ஏங்க எங்க போனாலும் அந்த குனிற பழக்கத்தை தயவு செய்து கொஞ்சம் விடுங்க அப்படின்ட்டு எல்லாருமே கீழே வந்து பார்த்தோன்னா கமாண்டா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி அவர் தான் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா இணையறோம் எல்லாம் மொத்த பேரும் வந்து பார்த்தோன்னா இப்படி கும்பிட்டா கூட பரவாயில்ல, இது எப்படியும் ஆ இதுல என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆ இன்னொரு விஷயம் என்னன்னா, செங்கோட்டையன் இதை விட அசிங்கம் கேவலம் எதுவுமே இல்லை. அந்த பா அவர் வந்து ஒரு கார்டு வந்து ஒன்று கொடுத்தாரு விஜய் அவர்கள். அவர் உடனே பாக்கெட்ல வந்து வச்சுக்கினாரு. ஆளுமை மிக்க தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படம் பாக்கெட்ல வச்சிருந்திருக்காரு. ஆளுமை மிக்க செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவர்களுடைய புகைப்படம் பாக்கெட்ல வச்சிருந்தாரு. இவங்க புகைப்படம்லாம் பாக்கெட்ல வச்சிருந்து இந்த தற்கூரி விஜய் போட்டோ வந்து பாக்கெட்ல வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு நான் சொல்லலைங்க. அந்த லைவ் போது பாருங்க, கீழே கமாண்டு மேல கமாண்டு போட்டு அசிங்க அசிங்கமா கேக்குறாங்க அந்த மனிதனை. பாவம், நிமிஷத்துக்கு நிமிஷம் அவர் மங்குனி அமைச்சர்ன்றது வெட்ட வெளியா வந்து தெரியுது. ஏதோ இவர் வந்து போயிட்டா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வந்து ஜெயிச்சிடலாம், அப்படி இல்லை கொங்குல இருக்கிற அறுபது எழுபது தொகுதியா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பகல் கனவு கண்டுக்கின்னு விட்டத்தை பார்த்துன்னு அவங்களே எச்ச துப்பிக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்றாங்க. ஒரே ஒரு விஷயம் இல்லைன்னா, செங்கோட்டையன் அவர்கள் விஜயோட கட்சியில இணைஞ்சது யாருக்குமே எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஏன் அப்படின்னா அவர் வந்து திமுக இணைஞ்சிருந்தா கூட ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து பேசும் பொருளா இருக்கும். இவர் வந்து இப்ப தாவேக்கால இணைஞ்சிட்டார் அப்படின்னா இதுல ஒரே ஒரு விஷயங்கள் ரெண்டு பேருமே வந்து முடிவெடுப்பாங்க. யார், அதிமுகவும் சரி திமுகவும் சரி. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தொகுதியும் வந்து திமுக வசம் தான் இருக்கு, இந்த கோபிச்செட்டிப்பாளையத்தை தவிர. அதுக்கடுத்தது வந்து இந்த கோபிச்செட்டிப்பாளையமும் நம்ம கையில வரணும்னு திமுக நினைக்கும். என்னதான் ஆனாலும் நம்ம தான் வந்து அந்த இடத்துல வந்து கால் ஒண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக நினைக்கும். ஆனா இவங்க ரெண்டு பேரும் நினைச்சிட்டாங்க அப்படின்னா இவருடைய கதி என்ன, இப்ப அங்க நின்னாலுமே டெபாசிட் கூட வாங்காத மாதிரி தான் அதிமுகவும் செய்யும் திமுகவும் செய்யும். இதெல்லாம் தெரியாத மங்குனி அமைச்சர் அங்க போய் சேர்ந்து ஊழ கும்பிடு வந்து போட்டுட்டு இருக்காரு. இவர் தான் ஊழ கும்பிடு போடுறாருன்னா மொத்த பேரையும் வந்து ஊழ கும்பிடு விஜய் முன் வந்து போட வச்சிருக்காரு. சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம், அவர் வெளியே வந்து என்னெல்லாம் பேட்டி கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.